என் பெயர் தீபா. என் கணவனின் பெயர் ரங்கநாதன். நாங்கள் கல்லூரியில் படிக்கும் பொழுது காதல் திருமணம் செய்து கொண்டோம். எங்கள் வீட்டில் ஏற்றுக்கொண்டாலும் கணவரின் வீட்டில்தான் எதிர்ப்பு தெரிவித்தனர். என் கணவர் தான் அவர்களிடம் பேசி அவர்களையும் சம்மதிக்க வைத்தார். இப்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. என் கணவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். நாங்கள் இருவரும் தனியாக வாடகைக்கு வீடு எடுத்து வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதுவரை எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. காரணம், எப்பொழுது குழந்தை வந்தாலும் சரி என்ற மனநிலையில்தான் நான் இருந்தேன். ஆனால் என் கணவர் எனக்கு நேர் எதிராக இருந்தார். எப்பொழுதும் குழந்தையை பற்றி பேசுவதுமாகவே இருப்பார். அது மட்டுமல்லாது குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதிக ஆர்வமாக இருப்பதாகவும் கூறிக்கொண்டிருப்பார். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் வெளியிடங்களுக்கு செல்லும் போதெல்லாம் பிறக்க போகும் குழந்தைக்கு தேவைப்படுமே என்று பொருட்களையும் வாங்கி வருவார். நாளுக்கு நாள் அவர் குழந்தைகளின் மேல் வைத்திருக்கும் ஆசையை பார்த்து எனக்கே எப்பொழுது குழந்தை பிறக்கும் என்ற எதிர்பார்ப்பு வந்துவிட்டது. அதே சமயம் உறவினர்களும் அதை பற்றி பேச ஆரம்பித்தனர். அவர்கள் வீட்டிலும் சரி, எங்களின் வீட்டிலும் சரி, நேரடியாகவே குழந்தை எப்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள் என்று கேட்க ஆரம்பித்தனர். அவர்கள் கேட்பதை பார்த்து எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஒரு கட்டத்தில் இதற்கு மேலும் தள்ளி போட வேண்டாம் என்று முடிவு செய்தோம். அந்த நகரத்தில் உள்ள ஒரு பெரிய பெண் மருத்துவரை பார்த்து சிகிச்சையை மேற்கொள்ளலாம் என்று இருவருமாக சேர்ந்து முடிவு செய்தோம். அதன்படி அந்த மருத்துவரை காண சென்றோம். எங்களை பரிசோதித்த அந்த மருத்துவரும், உங்களுக்கு என்ன குறை என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் பெரிய மருத்துவமனைக்கு எழுதி தருகிறேன். அங்கு சென்று பார்த்தால் அவர்கள் நிச்சயம் என்ன பிரச்சனை என்று கூறிவிடுவர் என்றார். பக்கத்து நகரில் உள்ள பெரிய மருத்துவமனையின் மருத்துவருக்கு சிபாரிசு செய்தார். அந்த பெண் மருத்துவர் சொன்னது போலவே 2 நாள் கழித்து அந்த பெரிய மருத்துவரையும் காண சென்றோம். அங்கு சென்று பார்த்தால் எனக்கு அதிர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. காரணம், அவர் பள்ளியில் என்னோடு படித்த நண்பர்தான். பிறகு இருவரும் நலம் விசாரித்துவிட்டு எங்களை பற்றி கேட்க நாங்களும் அனைத்து விவரங்களையும் கூறினோம். மருத்துவரும் பல பரிசோதனைகளை செய்துவிட்டு முடிவுகளை நாளை சொல்வதாக கூறினார். நானும் அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டோம். மறுநாள் நான் மட்டும் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை பார்க்க அவர் கூறிய விஷயம் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பின்பு இருவரும் வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்தோம். பிறகு மருத்துவர், உங்கள் கணவரை நாளை அழைத்து வாருங்கள், அனைத்து விஷயங்களையும் அவரிடம் சொல்லிவிடுகிறேன் என்றார். நானும் சரி என்று ரிப்போர்ட்டை வாங்கி வந்தேன். அதை பற்றி கணவரிடமும் எதுவும் கூறவில்லை. பிறகு அவர் கூறியதைப் போலவே கணவரையும் மறுநாள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். பிறகு எங்களை அழைத்த மருத்துவர் என் கணவரிடம் பேச ஆரம்பித்தார். உங்களை பரிசோதித்து பார்த்ததில் உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை. நிறைய செலவு செய்து சிகிச்சை மேற்கொண்டாலும் 1% கூட வாய்ப்பு இல்லை. உங்கள் மனைவிக்கு அனைத்தும் சரியாகவே உள்ளது. உங்களுக்கு தான் தந்தையாக பாக்கியம் இல்லை. நான் சொல்வதை கேளுங்கள். தேவையில்லாமல் செலவு செய்து பணத்தையும் நேரத்தையும் வீணடித்து விடாதீர்கள். ஏதாவது குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே எனது கணவர் கதறி அழ ஆரம்பித்தார். அவரை நான் தான் சமாதானம் செய்தேன்.
மருத்துவரும் இதைதான் கூறப்போகிறார் என்று எனக்கு நேற்றே தெரியும். அதனால் தான் அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. மருத்துவரே சொல்லிக் கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டேன். வெகு நேரமாக அழுது கொண்டிருந்த என் கணவரை மிகவும் சிரமப்பட்டு சமாதானம் செய்து வீட்டிற்கு அழைத்து வந்தேன். 2 நாட்கள் வரை அவர் சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை. எப்பொழுதும் சோகமாக இருந்து கொண்டிருந்தார். எனக்கு அவரை பார்க்கவே பாவமாகி போனது. அவரிடம் நமக்கு குழந்தை இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீதான் எனக்கு குழந்தை, நான் தான் உனக்கு குழந்தை என்று எவ்வளவோ சமாதானம் செய்து பார்த்தேன். ஆனால் அவர் கேட்கும் மனநிலையில் அப்பொழுது இல்லை. நானும் அவராக சரியாகி விடுவார் என்று விட்டுவிட்டேன். என் கணவரும் ஒரு சில நாட்களில் சிறிது சிறிதாக அனைத்தையும் மறந்து சாதாரண நிலைக்கு திரும்பினார். ஆனால் இந்த விஷயம் மெல்ல மெல்ல எங்கள் குடும்பத்தாருக்கு தெரிய வந்தது. எங்கள் வீட்டிற்கு வந்த என்னுடைய அம்மா இதை பற்றி பேச ஆரம்பித்தார். என் கணவரின் முன்பு இவரை விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள் என்று கூறினார். இதை கேட்ட என் கணவர் நொறுங்கி போனார். அதை பார்த்து கோபப்பட்ட நானும் அம்மாவிடம் சண்டையிட்டு இனிமேல் இதே போல் பேசிக்கொண்டு யாரும் என்னை பார்க்க வர வேண்டாம் என்று கூறிவிட்டேன். அவரும் கோபத்துடன் சென்று விட்டார். இப்படியாக எங்களின் திருமண வாழ்க்கை 10 ஆண்டுகளை கடந்துவிட்டது. இந்த 10 ஆண்டு காலத்தில் குழந்தை வேண்டி சுற்றியுள்ள அனைத்து கோயில்களுக்கும் நேர்த்திக்கடன் வைத்து அதை நிறைவேற்றியும் வந்தார் கணவர். ஆனாலும் அதனால் எந்த பயனும் உண்டாகவில்லை. உறவினர்களின் விழாக்களுக்கு செல்வதை கூட நிறுத்தி கொண்டோம். காரணம், அங்கேயும் எனது கணவரை பற்றி கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் நானாக யோசித்து நாம் ஒரு பிள்ளையை தத்தெடுத்துக் கொள்வோம் என்று கூட யோசனை சொன்னேன். ஆனால் என் கணவர் அதை கேட்கவில்லை. எதுவாக இருந்தாலும் நமது சொந்த பிள்ளையை போல வராது, எனக்கு இன்னும் நம்பிக்கை உள்ளது, இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்றார். எனக்கும் என்னிடம் இவ்வளவு பெரிய குறை இருந்தும் என்னையும் அன்பாக பார்த்து கொள்ளும் உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்றார். அவர் அப்படி கூறியதும் எனக்கு ஒரு மாதிரியாக போனது. நாங்கள் குடியிருந்த வீட்டின் அருகில் உள்ளவர்களுக்கு என் கணவரை பற்றி தெரிய வந்தது. அதனால் அவர்களும் ஒரு மாதிரியாக பேச ஆரம்பித்தனர். பக்கத்தில் நடக்கும் விழாக்களுக்கு கூட எங்களை அழைப்பதில்லை. நாங்களாக பேசினால் கூட அவர்கள் யாரும் எங்களிடம் பேசுவதற்கு தயாராக இல்லை. இதனால் அவர் மனதளவில் காயப்பட்டார். ஒரு கட்டத்தில் இருவருமாக முடிவு செய்து அங்கிருந்து வீட்டை காலி செய்துவிட்டு வேறு இடத்திற்கு செல்லலாம் என்று முடிவு எடுத்தோம். என் கணவரும் அலுவலகம் செல்வதற்கு வசதியாக அதன் அருகிலேயே வீடு பார்க்க தொடங்கினேன். நான் எதிர்பார்த்தது போலவே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடும் கிடைத்தது. அடுத்த மாதமே அந்த வீட்டிற்கு குடிபெயர்ந்து விட்டோம். அடுக்குமாடி குடியிருப்பு என்பதால் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கூட நாங்கள் யார் என்பதை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வமில்லை. அதுதான் என் கணவருக்கும் வேண்டும். வீணாக எங்களை பற்றி விசாரித்து அனுதாபப்படுவது அவருக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் மாலை நேரத்தில் அலுவலகம் முடிந்து வீடு வர அங்கே ஒரு பெண் என் கணவரிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் பார்ப்பதற்கு சிறு வயதாகவும் நல்ல அழகாகவும் இருந்தாள். பிறகு என்னை பார்த்ததும் என்னையும் நலம் விசாரித்து விட்டு சென்று விட்டாள். பிறகு கணவரை அழைத்த நான் அவள் யார் என்று விசாரிக்க தொடங்கினேன். அதற்கு அவர் பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் பெண் என்றும் தற்சமயம் திருமணம் ஆகாததால் தனியாக இருந்து வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். பிறகு நான் என் கணவரிடம் எதற்காக தெரியாதவர்களிடம் பேச வேண்டும், உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் என்று கூறினேன். அதற்கு அவர் புதிதாக வந்ததால் இங்கு இருப்பவர்களை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தாள், மற்றபடி அவள் என் சகோதரி போல என்றார். அதற்கு நான், நீங்கள் அவளை சகோதரியாக நினைப்பது சரிதான், ஆனால் அவள் உங்களை அண்ணனாக நினைக்க வேண்டும். உங்களைப் போல அழகுள்ள ஆணை அப்படி நினைக்க யாருக்கும் மனம் வராது.
பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என்றேன். அவரும் சிறிதாக சிரித்துக் கொண்டிருந்தார். சில நாட்கள் நன்றாக சென்று கொண்டிருந்தது. மீண்டும் அந்த பெண் என் கணவரிடம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். அதை பற்றி கணவரிடம் கேட்க அவரோ, நீ நினைப்பது போல ஒன்றுமில்லை, தேவையில்லாமல் கற்பனை செய்து கொள்ளாதே என்றார். எனக்கு என் கணவரின் மேல் நம்பிக்கை இருந்தது. நானும் சாதாரணமாக விட்டுவிட்டேன். அந்த பெண்ணும் என்னை காணும் பொழுது எல்லாம் நலம் விசாரிப்பாள். அதனால் அவளும் எனக்கு தோழியாக ஆனாள். இதற்கிடையில் என் கணவரும் குழந்தை பெறுவதற்காக சில நாட்டு மருந்துகளை உட்கொண்டு வந்தார். நானும் வேண்டாம் என்று தடுத்தும் அவர் கேட்கவில்லை. ஒரு நாள் காலை பழைய வீட்டிலிருந்து எடுத்து வந்த பொருட்களை அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தார். பிறகு என்னிடம் சொல்லிவிட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றார். மாலை வீடு திரும்பியதும் அவரின் முகம் கவலையாக இருப்பதை கவனித்தேன். என்னவென்று விசாரிக்க பதில் ஏதும் கூறவில்லை. 2-3 நாட்கள் வரை அதே கவலையுடன் காணப்பட்டார். சில நாட்கள் கழித்து எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போனது. சாயங்காலம் மருத்துவமனைக்கு போக சீக்கிரமாக ரெடியாகி இரு என்றும் சொன்னார். அவரும் வேலைக்கு சென்றார். அவர் சொன்னது போலவே வேலையை முடித்துவிட்டு சீக்கிரமே வீட்டுக்கு வந்துவிட்டார். நாங்கள் மருத்துவமனைக்கு சென்றோம். அவர் என்னவாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். மருத்துவரிடம் நானும் என்னவென்று கேட்க என்னை அமைதியாக அமர வைத்து அறையில் சென்று ஒரு காகிதத்தையும் அதோடு சேர்த்து ஒரு சிறிய பெட்டியையும் எடுத்து வந்தார். பிறகு அந்த பெட்டியை அவரிடம் கொடுத்து திறந்து பார்க்க சொன்னார். அவரும் ஆவலுடன் அதை திறந்து பார்க்க அதில் கர்ப்பத்தை பரிசோதிக்கும் கருவி இருந்தது. அது சிகப்பு கலர் 2 கோடையும் காண்பித்தது. அவர் ஒன்றும் புரியாமல் அதையே பார்த்து கொண்டு இருந்தார். பிறகு என் கையில் இருந்த காகிதத்தை நீட்டி இதை படியுங்கள் என்று கொடுக்க அதில் நான் கர்ப்பமாக உள்ளதாக எழுதியிருந்தது. அவரும் நம்ப முடியாமல் அதிர்ச்சியுடன் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். பிறகு நானாகவே, எனக்கு தெரியும் இது உங்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும் என்று, ஆனால் அதுதான் உண்மை. இன்று காலை மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்தேன். அப்பொழுதுதான் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று தெரிய வந்தது. கடைசியில் இறைவன் நம்மை கைவிடவில்லை, நமக்கும் குழந்தை பிறக்கப் போகின்றது என்று மகிழ்ச்சியாக கூறிக்கொண்டிருந்தார். அவர் எதுவும் புரியாமல் அதிர்ச்சியாகவும் குழப்பமாகவும் இருந்தார். அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. உடனடியாக தாமதிக்காமல் மறுநாளே என்னை அழைத்து கொண்டு அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. உடனடியாக தாமதிக்காமல் மறுநாளே என்னை அழைத்து கொண்டு ஆரம்பத்தில் சிகிச்சை அளித்த எனது நண்பனான மருத்துவரை காண சென்றோம். மருத்துவரும் என் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு என் கணவரிடம், உனது மனைவி கர்ப்பமாக இருப்பது உண்மைதான், அதே போலத்தான் ரிப்போர்ட்டிலும் உள்ளது. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒருவேளை உன்னிடம் இருந்த குறை இந்த சில வருடங்களில் குணமாகி இருக்கலாம், அதனால் தான் கர்ப்பம் அடைந்துள்ளார். இது சந்தோஷமான விஷயம்தான், வாழ்த்துக்கள் என்றார். எனக்கு அவர் பேச பேச ஆத்திரமும் கோபமும் வந்தது. அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. நானும் என் கணவரை வெளியே அழைத்து வந்து உட்கார வைத்துவிட்டு பிறகு நான் கோபத்துடன் மருத்துவரை காண சென்றேன். மருத்துவரை பார்த்ததும் அவனை திட்ட தொடங்கினேன். அதை அவனும் புரிந்து கொண்டான். பிறகு என்னிடம், ஒருவேளை உன் கணவரிடம் சொன்னது போல இந்த சில வருடங்களில் அவருக்கும் சரியாகி இருக்கும் என்றார். நான் அவரிடம், எதற்கும் நீ ஒரு பரிசோதனை செய்துவிடு, அதை வைத்து பின்பு முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்றேன். அவன் சொன்னது எனக்கும் சரியாகப்பட்டது. நானும் எனக்கு பரிசோதனை செய்வதற்கு எல்லாம் கொடுத்து வந்தேன். எனது கோபத்திற்கு காரணம், சில வருடங்களுக்கு முன்பு என் நண்பனான மருத்துவரிடம் எங்களை பரிசோதிக்கும் பொழுது எனக்கு தான் குறை இருந்தது. என் கணவர் நன்றாகத்தான் இருந்தார். எங்கே என்னிடம் குறை இருப்பது வெளியே தெரிந்தால் என்னை கேவலமாகவும் குழந்தை பெற முடியாத பெண்ணாக நினைப்பார்களோ என்று பயந்துதான் என் கணவருக்கு குறை இருப்பதாக கூறி பொய் சொன்னேன். அதையே என் கணவரிடமும் சொல்ல சொல்லி மருத்துவரிடம் கூறினேன். மருத்துவரும் அதையே தான் சொன்னார். ஆனால் இப்பொழுது நான் கர்ப்பமாக உள்ளேன். அது எப்படி சாத்தியம் என்று குழம்பி போய் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது நான் எடுத்த பரிசோதனைகளின் முடிவு வரவே ஆவலுடன் மருத்துவரை காண சென்றேன். ஆனால் அவரோ, இப்பொழுதும் கூட உனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் தகுதி இல்லை, சொல்ல போனால் முன்பை விட இப்பொழுதுதான் வாய்ப்பு மிக மிக குறைவாக உள்ளது என கூறி ரிப்போர்ட்டை காண்பித்தார். குழம்பி போன நானும் எனது கர்ப்பத்தை பற்றி விசாரிக்க அதற்கு அவனும், இது உங்களின் குடும்ப விஷயம், அதில் நான் தலையிட விரும்பவில்லை. எப்படி கர்ப்பமானாய் என்று நீயே யோசித்து பார்த்துக்கொள், தயவு செய்து என்னை இதில் மாட்டிவிட்டு விடாதே என்றான். எனக்கும் சற்று சந்தேகமாகவே இருந்தது. எதற்கும் பக்கத்தில் இருக்கும் வேறு மருத்துவமனைக்கு சென்று பரிசோதிக்கலாம் என்று நினைத்தேன். அதன் முடிவும் நண்பன் சொன்னது போலவே நான் குழந்தை பெற தகுதியற்றவள் என்றுதான் வந்தது. நானும் குழப்பத்துடனேயே வீட்டிற்கு வந்தேன். என் கணவரும் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்பட்டார். என்னால் தான் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. எப்படி நடந்தது என்று யோசித்து யோசித்து குழம்பி போனேன். கணவரிடம் நான் சந்தோஷமாக இருப்பதாகவும் காட்டிக்கொண்டேன். இது எனக்கு மேலும் கஷ்டமாக இருந்தது. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிந்தது, நான் கர்ப்பமாக இல்லை என்று. எனக்கு அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது, எப்பொழுதாவது பக்கத்து வீட்டுக்கார பெண் கணவருடன் பேசிக் கொண்டிருப்பது, ஒருவேளை நான் பார்க்கும் சமயத்தில் வெளியில் நின்று பேசிக் கொண்டிருப்பவள் என் கணவரை வீட்டிற்குள் கூட்டி சென்று என்ன செய்திருப்பாள் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். அதற்கு வலு சேர்க்கும் விதமாக அன்று கூட என் கணவருடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் நானும் முடிவு செய்துவிட்டேன், அதற்கு காரணம் அவள்தான் என்று. நான் சந்தேகப்படக்கூடாது என்பதற்காக என்னிடமும் நட்பாக பழகி வந்திருக்கிறாள் என்று நினைத்தேன். இப்படியே 2 மாத காலங்கள் மிகவும் சிரமத்துடன் சென்றது. இதற்கிடையில் வரப்போகும் குழந்தைக்காக பொருட்கள் வாங்கி வந்தார் என் கணவர். எனக்கு கோபமாகத்தான் வந்தது. அடுத்தவள் பிள்ளைக்கு இவர் எதற்கு செலவு செய்கின்றார்? இருந்தாலும் அவர் முன்னால் கோபத்தை காண்பிக்க முடியவில்லை. அப்படி செய்தால் இவ்வளவு நாள் நான் பொய் சொல்லி வந்தது தெரிந்துவிடுமோ என்று பயந்தேன். ஒரு நாள் இரவு குழந்தையை பற்றி சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார் கணவர். அவர் பேச பேச என்னால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஒரு கட்டத்தில் கோபம் தலைக்கேறி அவரிடம் கத்த தொடங்கினேன். இந்த குழந்தை என்னுடையது இல்லை, இந்த குழந்தை என்னுடையது இல்லை என்று உங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கையில் எப்படி உன்னால் இந்த குழந்தையை பற்றி என்னிடமே பேச முடிகிறது என்று கோபமாக கத்தினேன். அவரும் சிறிதாக பதட்டமடைந்து, நீ என்ன சொல்ல வருகிறாய் என்று எனக்கு புரியவில்லை. இந்த குழந்தை உன்னுடையது இல்லை என்றால் வேறு யாருடையது? எதற்காக அப்படி சொல்கிறாய் என்று கேட்டார். எனக்கு இன்னும் கோபம் அதிகமாகி பல வருடங்களாக காத்து வந்த ரகசியத்தை சொல்லும்படி ஆகிவிட்டது. நான் அவரிடம், எனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் தகுதி இல்லை, அப்படி இருந்தும் குழந்தை செக் பண்ணும் போது 2 கோடு வந்துள்ளது. நிச்சயமாக இது என்னுடைய குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது பக்கத்து வீட்டு பெண்ணுடைய குழந்தையாகத்தான் இருக்கும். அவள் செக் பண்ண கிட்டை எடுத்து வந்து நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று கூறுகிறாய். எனக்கு முன்பே தெரியும். நீங்கள் இருவரும் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது நான் நினைத்தேன், இதே போல ஏதாவது தவறாக இருக்கும் என்று. நான் நினைத்தது போலவே நடந்துவிட்டது. மரியாதையாக நீங்களாகவே உண்மையை கூறிவிடுங்கள் என்றேன். இதை கேட்ட என் கணவர் கோபப்படுவார் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நான் நினைத்தது போல எதுவுமே நடக்கவில்லை.
மாறாக சிரித்து கொண்டே கைகளை தட்டி கொண்டிருந்தார். பிறகு என்னிடம், உனக்கு குழந்தை பிறக்கும் தகுதி இல்லை என்பது எனக்கு முன்பே தெரியும், எதற்காக என்னிடம் மறைத்தாய் என்று மட்டும் கேட்டார். எனக்கு சிறிதாக பதட்டம் உண்டானது. அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவரிடம், எனக்கு குழந்தை பெறும் தகுதி இல்லாத போது எப்படி அந்த கார்டில் 2 கோடு வந்தது? அப்படி என்றால் நான் சொன்னது உண்மையாகவே நடந்துள்ளதா என்று கேட்டேன். கோபமாக என் அருகே வந்த என் கணவர் என்னை ஓங்கி கன்னத்தில் அறைந்து விட்டார். இதை நானே எதிர்பார்க்கவில்லை. பின்பு தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்து அழ ஆரம்பித்தார். நான் கோபத்தில் இருந்தாலும் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். சில நிமிடங்களுக்கு பிறகு என் கணவர் பேச ஆரம்பித்தார். நான் சொன்னது போல நீ கர்ப்பம் ஒன்றும் இல்லை. அந்த ரிப்போர்ட் அருகில் இருக்கும் மருத்துவமனையிலிருந்து பணம் கொடுத்து வாங்கியது. அன்று ஒரு நாள் பழைய வீட்டிலிருந்து எடுத்து வந்த பொருட்களை அடுக்கி வைக்கும் பொழுது உன்னை பற்றிய ரிப்போர்ட் கிடைத்தது. அதில் நீ குழந்தை பெற தகுதி இல்லாதவள் என்று எழுதியிருந்தது. அதை வைத்துதான் நான் தெரிந்து கொண்டேன். உன் வாயால் உண்மையை சொல்ல வைப்பதற்காகத்தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினேன். மற்றபடி நான் அந்த பெண்ணுடன் தவறான எண்ணத்தில் பழகவும் இல்லை, அவளோடு படுக்கவும் இல்லை. நாம் காதலித்துதான் திருமணம் செய்து கொண்டோம். இருந்தாலும் என்னிடமிருந்து இதை மறைப்பதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது? உனக்கு உண்மையை வெளியே சொல்ல வெட்கமாக இருந்திருந்தால் என்னிடம் மட்டுமாவது சொல்லி இருக்கலாம். சந்தோஷமாக அந்த பழியை நானே ஏற்றுக்கொண்டிருப்பேன். அதை விட்டுவிட்டு இவ்வளவு பெரிய உண்மையை என்னிடமிருந்து மறைத்ததற்கு என்ன காரணம்? உனக்கு உன் மரியாதை தான் முக்கியமாக இருந்தது. என்னை பற்றி நீ சிறிது கூட யோசிக்கவில்லை. அப்படி யோசித்திருந்தால் நான் எவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்திருப்பேன் என்று உனக்கே தெரியும். அப்பொழுது கூட உண்மையை சொல்லியிருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. உன் குறையை மறைக்க என்னை பலிகேடா ஆக்கிவிட்டாய். இப்பொழுது என்னை அந்த பக்கத்து வீட்டு பெண்ணோடும் சேர்த்து வைத்து சந்தேகம் வேறு. இத்தனை வருடங்கள் உன்னுடன் வாழ்ந்ததையே நான் கேவலமாக நினைக்கின்றேன். இனிமேல் உன்னுடன் நான் சேர்ந்து வாழ்வதாக இல்லை. இந்த முடிவை சில நாட்களாக நன்றாக யோசித்து தான் முடிவெடுத்துள்ளேன். எனக்கு நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசை. உன்னோடு இருந்தால் அது கண்டிப்பாக நடக்காது. நீ நான் உனக்கு துரோகம் செய்வதாக நினைத்தாலும் பரவாயில்லை. இவ்வளவு நாள் நீ செய்ததை விட நான் ஒன்றும் அதிகமாக செய்துவிடவில்லை. நான் எனது அம்மா வீட்டிற்கு செல்கிறேன். இன்னும் சில தினங்களில் விவாகரத்திற்கான ஏற்பாடையும் செய்து விடுவேன். அமைதியாக விவாகரத்து கொடுத்தால் உனக்கு நல்லது. இல்லையெனில் உன்னை பற்றிய உண்மையை அனைவரிடமும் சொல்ல வேண்டி வரும். பிறகு உன் விருப்பம் என்று கூறினார். பிறகு அவரது துணிமணிகளை எடுத்துக்கொண்டு அவரது அம்மா வீட்டிற்கு புறப்பட்டார். நானும் என்ன செய்வது என்று புரியாமல் தவறு செய்து விட்டோமோ என்று கூனி குறுகி போனேன். நான் செய்தது மிகப்பெரிய தவறு என்பதையும் புரிந்து கொண்டேன். அவரை தடுப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஆனால் அவர் எதையுமே கேட்கவில்லை. சொன்னது போலவே சில தினங்களிலேயே விவாகரத்திற்கான நோட்டீஸ் அனுப்பி வைத்தார். அதன் பிறகு கூட பலமுறை மன்னிப்பு கேட்டு அவரை சமாதானம் செய்வதற்கு முயற்சி செய்தேன். ஆனால் அவர் எதையும் கேட்பதாக இல்லை. தனது முடிவில் பிடிவாதமாக இருந்தார். நான் அவரின் கோபத்தையும் ஆசையையும் புரிந்து கொண்டேன். என்மேல் இருந்த தவறையும் புரிந்து கொண்டேன். எனக்கும் வேறு வழி தெரியவில்லை. நானும் அவர் சொன்னது போலவே விவாகரத்து கொடுத்து விட்டேன். சில மாதங்களிலேயே அவருக்கு வேறொரு பெண்ணோடு திருமணம் நடந்தது. இப்பொழுது அவர் 3 குழந்தைகளுக்கு அப்பா ஆகிவிட்டார். அதன் பிறகு நானும் என் திருமணத்தை பற்றி யோசிக்கவில்லை. ஏனெனில் இன்னொரு ஆணின் வாழ்க்கையை கெடுப்பதற்கு நான் விரும்பவில்லை. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.